மூணாறு கிராம பஞ்சாயத்தில் இரண்டு வார்டுகளில் நடைபெறும் இடைத்தேர்தலின் பாகமாக இரண்டு முன்னணிகளும் பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தியுள்ளனர். கட்சி தாவல் சட்டத்தின்படி இரண்டு உறுப்பினர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் இரண்டு வார்டுகளில் இடைத்தேர்தல் நடத்தப்படுகிறது. பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதிதான் மூணாறு கிராம பஞ்சாயத்தில் இரண்டு வார்டுகளில் இடைத்தேர்தல் நடத்தப்படுகிறது. காங்கிரஸ் முன்னணியின் பாகமாக இரண்டாயிரத்தி இருபதில் நடைபெற்ற பஞ்சாயத்து தேர்தலில் வெற்றி பெற்று தொடர்ந்து எல்டிஎஃபில் இணைந்த இரண்டு பஞ்சாயத்து உறுப்பினர்களின் பதவி தேர்தல் ஆணையம் ரத்து செய்ததோடு இடைத்தேர்தல் நடத்தப்படுகிறது. பதினொன்றாம் வார்டான மூலக்கடையிலிருந்து போட்டியிட்ட எம் ராஜேந்திரன், பதினெட்டாம் வார்டான நடையாரில் போட்டியிட்ட பிரவீனா ரவிக்குமார் போன்றவர்களின் பதவி தேர்தல் ஆணையம் ரத்து செய்திருந்தது. தொடர்ந்து பல்வேறு அரசியல் நாடகங்களும் நடந்த மூணாறு கிராம பஞ்சாயத்தில் தற்போது நடைபெறும் இடைத்தேர்தலின் வெற்றி இரண்டு முன்னணிகளுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தற்போது நடைபெறும் இடைத்தேர்தலில் தங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும் என்று காங்கிரஸ் தொண்டரான டிசிசி பொதுச் செயலாளர் ஜி முனியாண்டி தெரிவித்துள்ளார்.
பதினெட்டாம் வார்டு எங்கள் அடையாறு வார்டு வேட்பாளர் லட்சுமி அவர்களுக்கும் கைப்பத்திலே வாக்களித்து ஜனநாயகம் வென்றிட இந்த நாட்டில் இதுபோல உள்ள கட்சி மாற்றங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த தேர்தல் அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, வரக்கூடிய ரெண்டு வார்டுகளிலும் காங்கிரஸ் அமோக வெற்றி பெற இந்த வார்டில் உள்ள பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டுமாய் உங்களை இடுக்கி மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாகவும் தென்னிந்திய தோட்ட தொழிலாளர் சங்கம் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன்.
அதே நேரம் பஞ்சாயத்தில் நடைமுறைப்படுத்திய வளர்ச்சித் திட்டங்களை கூறி தேர்தலை நேரிடும் நேரத்தில் இடது முன்னணியின் வெற்றி உறுதி என்று சிபிஐ தலைவரான பி பழனிவேல் தெரிவித்துள்ளார்.
ஐயாயிரம் என்பதை மூவாயிரமாக குறைக்கப்பட்டது. அதுபோன்று பஞ்சாயத்து கம்யூனிட்டி ஹால் அதனுடைய சார்ஜுகளும் இன்றைக்கு ஏழாயிரங்கிறது ஐயாயிரமாக குறைக்கப்பட்டிருக்கின்றது. மூணாறில் ஆறுகள் சுத்தமாக ஓடு தண்ணீர் ஓடுவதற்குள்ள குப்பை கூளம் இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இடதுசாரி முன்னணி வெற்றி பெறுவதற்கான பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கிறது. நாங்கள் மக்களை சந்திக்கின்றோம். மக்களுக்கு எங்களுக்கு வாக்களிப்பார்கள். நாங்கள் வெற்றி பெற செய்வோம் என்பதை இந்த
மூலக்கடை வார்டில் காங்கிரஸ் வேட்பாளராக நடராஜன், சிபிஎம் வேட்பாளராக ஐயப்பன் போன்றவர்கள் போட்டியிடும் நேரத்தில் நடையார் வார்டில் காங்கிரஸ் வேட்பாளராக லட்சுமியும் சிபிஐ வேட்பாளராக நவநீதம் ராஜனும் போட்டியிடுகின்றனர். இரண்டு முன்னணிகளும் வெற்றியை பிடிப்பதற்கு தீவிர பிரச்சாரங்களையும் நடத்தி வருகின்றனர். News bureau, Munnar.